வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திர துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே அடியேன் பதிவிடப்படும் தினசரி பஞ்சாங்க பதிவானது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளபடி அன்றன்றைய தினத்தன்று சூரிய உதயமானது எத்தனை மணிக்கு உதயமாகிறாரோ அதை மையமாக வைத்து தான் பஞ்சாங்கம் பதிவிட வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அந்தந்த தேசங்களில் சூரிய உதயத்திற்கு ஏற்றாற்போல் பஞ்சாங்கத்தை தாங்கள்தான் கடைபிடித்து கொள்ள வேண்டும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதன் பிரகாரம்தான் நாம் அனைவருமே தினந்தோறும் நமது வாழ் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு வாழ வேண்டும் என்றும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இதைத்தான் நமது சேனலிலே உண்மையான பஞ்சாங்க பதிவினை பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி இரண்டு ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷமானது இன்றைய தினம் அக்னி நட்சத்திரம் இரண்டாம் நாள். இந்த அக்னி நட்சத்திரத்தில் நாம் எல்லாம் எதெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது என்று அக்னி நட்சத்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற நமது சேனலிலே பதிவானது பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அதை சென்று அனைவரும் பார்த்து கொள்ளுங்கள். அதேபோல் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே அஷ்டமி மற்றும் நவமி திதி நாளாக இருக்கின்றது. இந்த அஷ்டமி மற்றும் நவமி திதி நாள்களில் நாட்களில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்றும் நமது சேனலிலே பதிவானது பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அனைவரும் அதை பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆகவே தாங்கள் அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் திங்கட்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி சைத்திர மாதம் சித்திரை மாதம் இருபத்தி ரெண்டு ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி மே மாதம் ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரியோதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்துக்கு. அயனம் உத்தராயணே ருது வசந்த ருதோ. மாசமானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது அஷ்டமியாம் அஷ்டமி திதி பதினேழு நாழிகை நாற்பத்தி ஒன்பது வினாடி. பிற்பகல் ஒரு மணி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு நவமியாம் நவமி திதி. இன்றைய சிராத்த திதியானது நவமியாம் நவமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை நவமியாம் நவமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது சந்திரவம்சாவழிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது வைசாக மாசே வைகா வைகாசி மாதம் ரிஷப மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை நவமியாம் நவமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதுர்கர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது இந்து வாசரே சோமவாசரே. கிழமையானது திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் முப்பத்தி ரெண்டு நாழிகை இருபத்தி மூன்று வினாடி, மாலை ஆறு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு மகா நட்சத்திரம், மகம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய, அதாவது சித்திரை மாதத்தில் மகம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை காலை முதல் மாலை ஆறு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு மரண யோகம். இன்றைய விசேஷமானது திருக்கழுக்குன்றம் ஸ்ரீ பரமேஸ்வரர் இரவு ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். கடலூர் திருவகந்தி திருவகீந்திபுரம் ஸ்ரீ பெருமாள் சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். இன்றைய ராகுகாலமானது காலை ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பத்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் அஷ்டமி மற்றும் நவமி திதி நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. இன்றைய சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராஷ்டமம் பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் மாலை ஆறு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஆறு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் பின்னிரவு ஒரு மணி பத்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி பத்து நிமிடம் முதல் செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.